அதாவது உடனடியாக ஒரு நிமிஷத்தில் நம்ம ரசம் செய்யணும் அப்படின்னு சொன்னால், இந்த மிக்சிங் நம்மக்கிட்ட இருந்தது அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக இந்த பொடியை வச்சு நம்ம ஒரு நிமிஷத்தில் ரசம் செய்யலாம். நீங்கள் எந்த கப்பில் வேணாலும் எடுத்துக்கோங்க, கப்போ கிளாஸோ ஏதோ ஒன்று எடுத்துக்கோங்க. அதில் ஒரு கப்பு துவரம்பருப்பு அதை வந்து அந்த எண்ணெயில் கொட்டி நல்லா, அதாவது இது கேஸ் வந்து மிதமான தீயிலேயே இருக்கணும், ஸ்லோலியே, வேகமாக வைக்காதீங்க. பருப்பு வந்து கருக்கக்கூடாது. அந்த மாதிரி ஸ்லோலியே வச்சு அந்த முதல்ல அந்த துவரம் பருப்பை நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. அந்த வறுத்து எடுத்துட்டு ஒரு கப்பு துவரம் பருப்பு போட்டிருக்கீங்க அப்படின்னு சொன்னால் அரை கப்பு தனியா. இந்த அரை கப்பு தனியாவையும் கொஞ்சம் சூடேறினா போதும், ரொம்ப நேரம் வறுக்காதீங்க. அந்த மாதிரி ரொம்ப கை வச்சிங்கன்னா நல்லா வந்து சூடு வரும். அந்த மாதிரி சூடான உடனே அந்த தனியாவையும் வறுத்து அந்த பருப்பா கூடவே ஒரு பிளேட்டில் சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் எண்ணெய் விட்டு ஒரு அரை கப்பு, அரை கப்புக்கு கொஞ்சம் கம்மியாக மிளகு போட்டுக்கோங்க. மிளகு போட்டு அது ஒரு நிமிஷம் வருங்க. அது ஒரு நிமிஷம் வறுத்துட்டு அதா கூடவே அரை கப்பு சீரகம், மிளகை விட கொஞ்சம் சீரகம் அதிகமாக இருக்கணும், அதனால் அரை கப்பு சீரகம் அதையும் அந்த மிளகா கூடவே சேர்த்துக்கோங்க. சேர்த்து அதையும் ஒரு 2 நிமிஷம் வருங்க. வறுத்துட்டு காரத்துக்கு வரமிளகா நான் ஒரு 10 போட்டிருக்கேன். இது வந்து காரமாக இருக்கும், அதனால் கம்மியாக போட்டிருக்கேன். காரம் கம்மியான மிளகா அப்படின்னா நீங்கள் 15 20 கூட நீங்கள் போட்டுக்கலாம், உங்கள் அளவுக்கு ஏற்ற மாதிரி. அந்த மாதிரி வரமிளகா அதையும் போட்டு எல்லாத்தையும் ஒரு 3 நிமிஷம் நல்லா வறுத்து அதையும் அதாக கூடவே சேர்த்துக்கோங்க, அந்த பருப்பாக கூடவே. அதுக்கப்புறம் வாணலியில் நல்லா ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை அதையும் போட்டு வறுத்துட்டு அதா கூடவே ஒரு பெரிய எலுமிச்சம் சைஸ் புளி, அந்த புளியை கொட்டை இல்லாமல் நார் இல்லாமல் எடுத்து அதையும் போட்டு அந்த கருவேப்பிலையா கூடவே நல்லா ஈரம் இல்லாமல் வறுத்து எடுத்துக்கோங்க. ஈரம் இருக்கக்கூடாது. ஈரம் இல்லாமல் நல்லா பொறுமையாக மிதமான தீயிலேயே வைத்து நல்லா அதை வந்து வறுத்து எடுத்துக்கோங்க. அதை வறுத்து எடுத்து அதையும் அந்த பருப்பாக கூடவே கொட்டிக்கோங்க. கொட்டிட்டு அதுக்கப்புறமா அந்த வாணலியை வச்சு நீங்கள் இதுக்கு தேவையான அளவு கல்லுப்பு, நான் ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு போட்டிருக்கேன். அதாவது இந்த கப்பில் அரை கப்பு போட்டிருக்கேன். போட்டு அதையும் வறுத்துக்கினேன் ஒரு 2 நிமிஷம். ஏன்னா அதுலேயும் கொஞ்சம் ஈரம் இருக்கும். அந்த ஈரம் இல்லாமல் 2 நிமிஷம் அந்த உப்பையும் வறுத்து அந்த பருப்பாக கூடவே கொட்டிட்டு தேவையான அளவு பெருங்காயத்தூள் அதையும் வந்து அதிலேயே நான் சேர்த்துக்கினேன். சேர்த்துட்டு 2 பெரிய பூண்டு நான் எடுத்திருக்கேன். சின்ன